Signature 6 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம் இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாய் வளர்ப்பது நிறைய பேருக்கு பிடித்த விஷயம். நாய் கண்டிப்பாக வளர்க்கலாம், தவறு எதுவும் கிடையாது. அந்த நாய் வளர்ப்பதினால் நமக்கு என்ன நன்மைகள் இருக்கு அப்படின்னு சில பேர் கேட்டு அதை வளர்க்க மாட்டாங்க. சில பேருக்கு இடம் வசதி இருக்காது, சில பேருக்கு மனம் இருக்காது. இப்படியாக பல விருப்பங்கள் வெறுப்புகள் இருக்கும். இது ஒரு முக்கிய தகவல் உங்களுக்கு பயன்படும் உங்களுக்காக. இனி இது வரைக்கும் இந்த தவறை செய்திருந்தாலும் இனிமேல் நீங்க செய்யாம பாத்துக்கணும். அந்த நாய் வளர்ப்பது அப்படின்னும்போது, நாய் அப்படின்னாலே பைரவர் அவரோட வாகனம் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியும். அந்த நாயை வளர்ப்பதினால் தவறு எதுவும் கிடையாது. ஆனால் மனிதர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, நிறைய பழக்க வழக்கங்களை வளர்த்து கொள்வார்கள். அதுதான் உண்மை. தன்னை தானே தனக்கு தானே எல்லாவற்றையும் அளவுக்கு மீறி செய்து அதில் வரும் கஷ்ட நஷ்டங்கள் தெரியாமலே அனுபவித்து கொண்டிருப்பார்கள். அதுதான் உண்மை. அது அவங்களுக்கே தெரியாது. நாம இதை செஞ்சிட்டு இருக்கோம், இது நம்மளுக்கு கஷ்டம் வரும், நம்ம இதை பண்ண போறோம், இது நமக்கு கஷ்டம் வரும்னு தெரியாம செய்யறதுதான் இந்த தவறுகள். நாய் வளர்ப்பவர்கள் அந்த நாயை வாசலில் கட்டி போடுவது மிக மிக நல்லது. அதை வீட்டுக்குள் பிரவேசம் பண்ண விடக்கூடாது. இது எத்தனை பேர் ஏத்துக்குவாங்க அப்படின்னு தெரியாது. ஆனா நம்ம முழுவதும் இந்த வீடியோவை பார்த்துட்டு அதில் இருக்கும் உண்மை நீங்க தெரிஞ்சுக்கலாம். நாயை ஏன் உள்ள விடக்கூடாது அப்படின்னா, நாம கோமாதா உடம்புல நிறைய சக்தி இருக்கு. அதாவது ஆயிரக்கணக்கான தெய்வங்கள் அந்த கோமாதாவோட உடம்புல வாழ்ந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் நம்ம அந்த கோமாதாவை எங்க வைக்கிறோம்? அப்போ அந்த கோமாதாவை நம்ம எங்க கட்டி வைக்கிறோம்? அதற்கான கூடத்தில், அதற்கான தொழுவத்தில், மாட்டு தொழுவத்தில் தான் கோமாதா இருக்கும். அதை நம்ம உள்ள வைக்க மாட்டோம். ஆனா அதற்கு உலக சக்தி அதுல நிறைஞ்சிருக்கு. ஏன் நம்ம உள்ள வைக்க மாட்டோம் அப்படின்னா, அதோட உருவம் பெரிது, அது அடிக்கடி சாணம் கோமியம் இந்த மாதிரி கழித்து கொண்டே இருக்கும். அதை நம்ம உள்ள சேர்க்க மாட்டோம். நாம ரொம்ப புத்திசாலித்தனமா நம்ம வேலை செய்யறோம் நமக்கு நினைப்பு. ஆனா இந்த நாயை நம்ம ஏன் உள்ள விடுவோம் அப்படின்னா, அது யூரின் கழிவுகள் கழிக்கணும் அப்படின்னா வீட்டுக்குள் எந்த ஒரு நாயும் போகவே போகாது. அது ஓடிரும், வெளியில ஓடி மறைவான இடத்தில் போயிட்டு தான் அது வரும். ஏன்னா அதுக்கு அறிவு ஜாஸ்தி உண்டு, நன்றி உணர்வு நிறைய உண்டு அந்த நாய்க்கு. அப்போ அந்த நாயை நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, வெளி வாசல்ல நம்ம கட்டி போட்டா நாம போய் அந்த நாய்கிட்ட கொஞ்செல்லாம் பேசலாம், இருக்கலாம். அதோட இருப்பிடத்திற்கு நாம போகணும். ஆனா நாம நம்முடைய சோம்பேறித்தனம் நம்மளோட இடத்துக்கு அதை வர வைப்போம். அதாவது நம்ம பெட்ல இருக்கோம் அப்படின்னா அதை கூப்பிட்டா அது உடனே ஓடி வரும். நம்ம எஜமானி கூப்பிடுறாங்கன்னு ஓடி வரும். அதுக்காக அது நாம கூப்பிட்ட இடத்துக்குலாம் வருதுங்கிறதுக்காக நம்ம கிச்சனுக்கு, நம்ம பூஜை ரூமுக்கு, நம்ம பெட்ரூமுக்கு எல்லா இடத்துக்கும் நம்ம கூப்பிட்டுருவோம், அதை அதுவும் வந்துடும். ஏன்னா அதுக்கு தெரியாது, நம்ம எஜமானி கூப்பிட்டாங்கிற ஒரே வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அது நாம வசிக்கின்ற இடத்துக்கு வரும். இது மிகப்பெரிய தவறு. ஏன் அப்படின்னா மிருகங்கள் அப்படின்னா அது அதோட இருப்பிடத்தில் இருக்கணும். மனிதர்களோட வாழ்வதற்கு நாம் மிருகங்களை கடவுள் காட்டுக்குள் பிரவேசிக்கும். இருப்பினும் ஒரு சில மிருகங்களுக்கு தான் வீட்டுக்குள் இருக்கும் சக்தியை இறைவன் அருளுகின்றான். இருப்பினும் இன்னும் நிறைய எக்ஸ்ட்ராவா மனிதர்கள் அதை வரவழைச்சுக்கிட்டு நம்மோடு நம்மாக அதை செய்யும் பொழுது அங்கே நெகட்டிவிட்டி அதிகமாக இருக்கும். ஏன் தப்பு, இது என்ன தப்பு, நாயை உள்ள வச்சுக்கிறது தப்பா, நாய்க்கு போடுறது தப்பா, இது எல்லாம் கிடையாது. ஆனா மனிதர்களின் சோம்பேறித்தனம் தான் நாயை உள்ளே கூப்பிடும் பழக்கம். நீங்க நல்ல ஒரு ஆரோக்கியமான நம்ம உணர்வோட இருந்தோம் அப்படின்னா நாய்க்கு நன்றாக வெளியே ஒரு விரிப்பு விரித்து அதை நன்றாக பாதுகாத்து அதை அங்கே இருக்கும்படிதான் நாம் வளர்க்க வேண்டும். அதற்கென்று ஒரு இடம் கொடுக்க வேண்டும். அதற்கென்று ஒரு அறை கொடுத்தாலும் தவறே கிடையாது. அதாவது அதற்கென்று தனி ரூம் கொடுக்கணும். அதுக்குன்னு தனி சாப்பாட்டுக்கெல்லாம் நம்ம தனியா தான் பிளேட் வச்சிருப்போம். இருப்பினும் நாம தேடி போய் அந்த நாயை பார்க்க வேண்டும், நாம் அதனுடன் கொஞ்ச வேண்டும், பேச வேண்டும், அனைத்தும் செய்து கொள்ளலாம். அதை நாம் வீட்டுக்குள் பிரவேசம் செய்யக்கூடாது. இது மிகப்பெரிய தவறு அப்படின்னு நாம சொல்ல முடியும். ஏன் அப்படின்னு கேட்டா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இதற்கு உதாரணமாக கொண்டு வரலாம். ஆனா அதை நிறைய சொல்வதை விட சுருக்கமாக ஒரே வார்த்தை, அது அது அவங்க அவங்க இடத்தில் இருந்தால் நல்லது. அதுதான் நாம் அதை தேடி போய் நம்ம அனைத்தும் செய்யலாம். ஆனா நாம பிரவேசிக்கும் இடங்கள்ல நாம் அதை கொண்டு வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த காலங்கள்லயே மிருகங்களை அதற்கு ஒரு இடம், கோமாதா என்றால் அதற்கு தொழுவம், நாங்கள் மீன்கள் என்றால் அதற்கு ஒரு தொட்டி, அந்த தொட்டியில் மட்டும்தான் அது வசிக்க முடியும். தொட்டியை விட்டு வெளியே வந்துருச்சுன்னா அது உயிர் போயிடும். இப்படியாக பறவைகள்னா அதுக்கு ஒரு கூண்டு, அந்த கூண்டை விட்டு வெளியில வந்துருச்சுன்னா அதுக்கு இருக்க முடியாது. இப்படி பூனை, இதுக்கு நாய் பூனை இது இரண்டும் தான் எங்க வேணாலும் போகும், எங்க வேணாலும் வரும். ஆனா இந்த ரெண்டும் எங்க வேணாலும் போகக்கூடாது என்பதுதான் உண்மையான கருத்து. அதனால நாம் அது நாய் எங்க இருக்கோ அதை அங்க போய் நாம பார்த்து அதற்கு அந்த வேலையை செய்து கொள்ளலாமே தவிர, செல்ல பிராணிதான், அது மிகவும் அன்பான பிராணிதான், அது மிகவும் நன்றியுள்ள பிராணிதான். இருப்பினும் வீட்டிற்குள் அவைகளை நாம் சேர்ப்பதினால், ஏன் சேர்க்கிறோம்னா அதையும் நம்ம காரணம் சொல்லிட்டோம். நம்முடைய சுயநலத்திற்காக நாம எழுந்து போய் அதனிடம் கொஞ்சாமல் நாம இஷ்டத்துக்கு அதை நம்ம கிட்ட வர வைக்கிறோம். அதுதான் ஒரு உண்மையான விஷயம். இதை எத்தனை பேர் ஏத்துக்குவாங்க, இதை எத்தனை பேர் இனிமேல் செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறத நம்ம இன்னும் போக போக நிறைய பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். Thank you.